Hi guys, ஒரு chippi kaAlAn பண்ணையில் எத்தனை டைம் ஒரு நாளைக்கு ஃபாகர் ஆன் பண்ணணும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டைமில் கரெக்டாக ஃபாகர் ஆன் பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் இந்த வீடியோ நமக்கு ஷேர் பண்ணியிருந்தார். ப்ரோ எல்லாமே ப கரெக்டாக தான் மெயின்டைன் பண்ணுறேன், ஆனால் நமக்கு காளான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈரமாக வருது ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட கேட்டிருந்தார். ஸோ அவர் நான் சொல்லியிருந்தோம், ஈ தண்ணி அதிகமாக வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தண்ணி பொறுத்தளவுக்கு எப்படின்னா, ஒரு காளானுக்குங்கிறது ஈரப்பதங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாய்ச்சர் இருந்தால் மட்டும்தான் காளான் பார்த்திங்கன்னா அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு காளான் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுனா, இப்போது மழை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபாகர் ஆன்லேயே வைக்கிறோம். ஸோ அப்போ என்ன ஆகுனா வெளியவும் கூலிங் அதிகமாக இருக்கும், ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்ம வாட்டரும் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த ஈரத்தை பார்த்திங்கன்னா நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்கும், அதிகமாக அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு பார்த்திங்கன்னா காளான் இந்த வீடியோவில் தெரியுது பார்த்திங்களா, நல்லா ஈரம் அதிகமாக இழுத்து வச்ச மாதிரி அந்த மாதிரி ஆயிரும். ஸோ ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஃபாகர் எத்தனை டைம் ஆன் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு டு ஒம்பது மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலையில் ஒரு ஒம்போதரை மணிக்கு ஒம்பது மணிக்கு வெயில் ஏற டைமும் நம்ம கரெக்டாக ஆன் பண்ணி விட்டோம் அப்படின்னா மறுபடியும் ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு four o'clock five o'clock அந்த டைமில் ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த நாள் mushroom பறிக்கும் போது கரெக்டாக ஈரம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ஸோ அதிகமான ஈரம் கொடுக்கும்போது என்ன ஆகுனா நமக்கு அப்படியே டல்லாயிரும்.
பட்ஸு பார்த்தீங்கன்னா எல்லோ அடித்து அப்படியே
இன்னொன்று காளான் பார்த்திங்கன்னா வளரவே வளராது, ஒரு ஸ்டேஜ்லேயே அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே போக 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 அப்படியே அது டல் அடித்து சுருங்கு ரொம்ப சுருங்கிரும். ஸோ அதனால் கன்ஃபியூஷன் வேணாம். மழை வரும்போது மழை வரும்போது ஃபாகர் ஆஃப் பண்ணிடுங்க.
கண்டினியூ.
ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி டைமர் செட் பண்ணி ரெண்டு நிமிஷமோ ஒரு நிமிஷமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு காளான் ரிலேட்டட் ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை.